வணக்கம் நான் டாக்டர் அர்ச்சனா ஹாய்கரன் ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ உண்டு அதாவது என்னென்றால் இந்த ஊடகம்ன்றது எவ்வளோ பிள்ளையான கருத்துக்களை இடையே கொண்டே துணிக்குதுன்றதுக்குரிய சின்ன உதாரணம் ஒன்று சொல்லுவோம்னு பார்த்தேன் நான் இந்த ஐபிசி தமிழ் எனப்படுகின்ற அது யாரால் இணைக்க இயக்கப்படுகின்ற ஊடகமோ தெரியலை அதில் வந்த ஒரு பிழையான ஒரு நியூஸ் உண்டு நான் உங்களுக்கு எப்படி பிழையான நியூஸ் வந்து போட்டு காட்டுறேன் அது வந்து தெரியும் இந்த ஊடகம் வந்து எவ்வளவு ஒரு பிழையான விதத்தில் வந்து பொதுமக்களை பாதிக்கலாம்னு இந்த நியூஸை கேளுமோ இருக்கா அமைச்சர் அங்கிருந்து செல்லவே கூட்டத்தில் நின்று அதிகாரிகளுடன் குழப்பத்தில் ஈடுபட்டிருந்தார் இதேவேளை அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்ற கலந்துரையாடலில் அனாமதியமாக குறித்த நபர் பங்கேற்றமை சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் அலையாவிருந்த அழியாக பங்கேற்ற சாவகச்சேரி வைத்தியசாலை முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜினாவும் முகநூல் நேரலை செய்தமையும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது இந்த நிலையில் குழப்பம் விளைவித்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்ரனு மேற்கொண்டுள்ள விஜயத்தின் போது இடம்பெற்று கலந்துரையாடலில் குழப்பத்தை ஏற்படுத்திய இந்த நபரை போலீசார் கைது செய்திருந்த நிலையிலேயே அவருக்கு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது மேலும் சாபகச்சேரி வைத்தியசாலையில் தற்போது நியமனம் பெற்று கடமையில் இருக்கும் அதிகாரியே வைத்தியசாலையின் தற்போது பதில் வைத்திய அத்தியட்சிகர் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்ரனு இதன்போது தெரிவித்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது அது அப்படி இருக்கத்தக்கனையா நாங்கள் போவோம் ரெக்கார்டிங் கோல் ரெக்கார்டிங்ன்ற ஒரு செக்ஷன் இருக்குது தானே ஃபோனில் அதுக்கு போவோம் அதில் டாக்டர் லால் பேன் அப்படி சார் குட் மார்னிங் சார் மிஸ் கோலே அத்தி பாசே மந்த என்ன தென்தமா வஷே தாலாவே சரி மே செகட் இந்த मिनिस्टर रिक्वेस्टेड யூ டூ கம் டு ஆ சார் மே பிடி ஆபீஸ் 12 ஓ ஓகே ஓகே சார் ஓகே வெல்கம் சார் ஓகே சார் ஓகே थैंक यू right adu vandha secretary um minister um enne pdo office ku varas sollina munde idu vandha edathirk 17 july 859 am ku naan sonna invitation wait my phone actually the indian base me i think provincial council of heen khai kadina ஆ ஹைதரி ஆ சார் ஹரிமாங்க என்ன சார் ஹரி ஹரி ஹரிட் இது இது வந்து டாக்டர் லால் பனாபட்டிய சார் அன்றைக்கு பத்தம்பத்தாறு ப்ரோக்ராம் நடந்துருக்கேன் நான் போகலை அதாவது வந்து ஒரு அதாவது நான் போனால் திரும்ப சொல்கிறேன் சில விஷயங்கள் வந்து ஊடகங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு பரவாயில்லை ஊடகத்துறை சம்பந்தமாக நாங்கள் ஒரு நாளைய கதைப்பேன் அன்றையாம் தேதி பத்தம்பத்தாறு வரைக்கும் நான் போகல முதல் நாள் இரவு என இரவு எனக்கு சொல்லி நம்ம வாங்குவோன்னு சொல்லி நான் போகலை அடுத்த நாள் காலமாக பத்தம்பத்தாறுக்கு வர சொன்னால் பிறகும் பத்தம்பத்தாறுக்கு அடித்து ப்ரோக்ராம் தொடங்கி நீங்கள் ஏன் வரையிலே டால் பண்ண அப்படியே சார் அப்பா மாதிரி முதல் நான் மரியாதையாக வச்சுருந்தேன் நான் இட்ஸ் ஓகே அவர் அடித்து அவர் அடித்து சொன்னவர் எனக்கு ஏன் நீங்கள் வரையணும் அதுக்கு பதினோரு மணிக்கு பிறகு தான் நான் போகணுண்ணான் மறுபடியும் நான் அந்த கூட்டத்துக்குள்ளுக்குள்ளே போகலை கூட்டத்துக்குள்ளுக்குள்ளே போகாம நான் வழியில் தான் இருந்தேன் நான் வழியில் இருந்துட்டு அப்போ ஒவ்வொரு அரசியல்வாதியும் முதுகில் குத்த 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 நான் அதிலேருந்து போஸ் போட்டு நான் ஒரு ஆள் அவுட் ஒரு ஆள் அவுட்டுன்னு சொல்லி நான் அந்த நேரத்தில் ஒரு மைக்க இருந்தால் அல்லது ம பொதுமக்கள் நடுவில் போயின்னு ஒரு மைக்க இருந்தால் ஒவ்வொரு அரசியல்வாரும் ஏதோ சொல்லிவி நம்ம அந்த சொல்கிற சரியில்லை ஏதோ கட்டுவி நம்ம ஏதோ பாதுகாப்பாக அது கிழிஞ்சிருக்கும் நான் ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கணுமன்றதுக்காண்டி அதை நான் செய்யலை அதுக்கு பிறகு அந்த ப்ரோக்ராம் நடந்து கிட்டத்தட்ட முடிகிற நேரில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னவே நான் வெளியால் வந்துவிட்டேன் வெளியால் வந்து நான் ரங்கின்ற ஹார் எடுத்துக்கொண்டு போயிட்டேன் அது சம்பந்தமாக இன்னொரு அதுக்கு பிறகு நான் போன பிறகு பனாபட்டி சார் எனக்கு கோல் அடித்தவர் அது வந்து இதை பார்த்தீங்கன்னா தெரியும் இது வந்து பத்தம்பத்தாறுக்கு வந்து எனக்கு சொல்கிறார் பனாபட்டிய சார் கேளுங்க அcenterY வீடியோ பேஸ்ட் மே ஜூலை சரிதானே அப்புறம் ஒன்று 42 ரெண்டு ட்டு க ட்டுபசச நிக்க பேனசங்க பே க ஆபச ஆச මरल्ට මන हो इන්නේ ने මට ල म ල මට म ම ने म ි रिपोर्ट करන්න න්න ඒකස මේ ද ති සිංහලනස මග මට එක කියවල සේක මනම් වන මට හල ගන්නසේක එක තිබබන ති හ සක ැ இப்போ நீங்கள் சொல்லுங்கோ அலையா விருந்தாளியாக போனது யார் ஐபிசி நியூஸ் நீங்கள் ஃபேமஸாக வரணுமென்றால் ஏதாவது கலட்டி போட்டு நடுவில் ரோட்டில் நின்றால் உஷா அந்த நேரம் நினைக்கிறேன் என்ன நான் இனி வாழ்க்கையில் போக மாட்டேன் ஐபிசி நியூஸுக்கு இல்லை இப்படியும் ஒரு ஊடகம் செய்து இந்த ஊடகத்தால் நீங்கள் கொஞ்சம் காசை உழைச்சி ட்யூட்டி போட்டு போய் அதுக்கு நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டாமல் இப்படி போய் டங்கு வர வந்து அதாவது நீங்கள் அதில் சொல்லியிருக்கீங்க அலையாக விருந்தாளியாக வந்திருந்த வைத்தியர் முன்னாள் பதில் வைத்தியடே பதினேழாம் தேதி காலமையும் என்னோட கடிதம் இல்லை சரியா நீங்கள் போய் ஜோசிக்க யோசிக்க கூடாது அதான் சொன்னேன் சரியான கவலைடா தமிழன் தான் தமிழனா கொல்வது இப்போ கூட கண்ணில் இருந்த தண்ணீர் வருது ஆனால் தண்ணியாக வருல ரொத்தமாக வருது தமிழன் தான் தமிழனா கொல்றது முக்கியமாக இந்த ஐபிசி நியூஸ் மாதிரி யார்டையோ வேண்டி வேண்டிக்கொண்டே நீங்கள் போடுற நியூஸு முக்கியமாக உஷாந்தன் எங்களுடைய ஜெஃப்னாயிண்ட் போய் இப்போ நடத்துக்கிற இந்த பெரிய நடங்கிற இந்த பெரிய தங்குவார் போரே எங்கள் ஜெஃப்னாயின்டுக்கெல்லாம் ரஜீவன் ஜெஃப்னாயிண்டு நான் ஜெஃப்னாய் சம்பந்தப்பட்ட என்று சொல்றது சட்டத்திறனின் ஜெஃப்னாயிண்டு அதுக்கு பிறகு அந்த தவக்கை கரப்புத்தான் பேத்தேல் எல்லாம் ஜெஃப்னாயின் ஜெஃப்னாயிண்டு அவமானண்ட் அப்பா அவங்க ஜெஃப்னாயிண்ட்டு அன்னை தாயின்னு சொல்றது சரி எனக்கு அவடை என்னென்றால் நீங்கள் கொஞ்சம் யோசிக்க கூட நான் அது அலையா விருந்தாலேயா போனேன் அப்போ அன்றைக்கு நான் மயிக்க வேண்டி இருந்தால் ஒவ்வொரு எம்பிமேர்ட்டு அங்கு வாரம் மறுத்திருப்பேன் சரி தானே தடியா சொல்கிறேன் நான் ஒவ்வொரு ஆக்கள்டையும் ஒவ்வொரு தடையும் கேட்டிருப்பேன் ஐயா யார் இத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்குது எது டைப் எது டைப்பி ஏறி இருந்த முழு பேருக்கும் கிழிஞ்சிருக்கும் நான் அதை பற்றி கதைக்க விரும்பலை நான் ஒரு சாதாரண ஆளாக போய் ஒரு வெளியில நின்றுட்டு அது ப்ரோக்ராம் முடிகிறதுக்கு முன்னே நான் வழிக்கிட்டு போயிட்டேன் சரிதானே ஃபோன் பண்ணி கொண்டு ப்ரோக்ராம் முடிகிறதுக்கு முன்னே நான் வலிக்கிட்டு இப்போ சொல்லுங்க ஒரு ஆசா இதில் ஜென்டில்மேன் இல்லாடி ஒரு ஒரு வந்த மினிஸ்டருக்கு பொய்யான ப்ரெசன்டேஷன் ஒன்றை போட்டு காட்டி அவரை ஹாஸ்பிட்டலுக்கு மனுப்பாமல் இப்போ சொல் ஒவ்வொருத்தர் மனசை தொட்டு சொல்லுங்கடா ஐபிசி தமிழ்ன்ற ஒரு ஒரு அண்டவேர் இல்லாத ஒரு ப்ரோக ஒரு இதொண்டு நடத்துகிறீங்கள் தானே இப்போ விளங்குதா அவங்களுக்கு யார் அழைச்சது முதல் நாள் எனக்கு சொல்லி நம்ம ஆண்டு ஆண்டுன்னு நான் போயிடல கை இங்கே நோதம் ப்ராவின்ஸுக்கு அடுத்த நாளும் சொல்லணும் பத்தொம்பத்தாறுக்கு அடிச்சு கேட்குனவே நீ வரலண்டு அதுக்கப்புறம் தான் நான் வலிக்கிறேன் ஹாஸ்பிட்டலில் இருந்து அதுவும் ப்ரோக்ராம் முடியும் வரைக்கும் நான் நிற்கலை நான் எந்த பாட்டில் வலிக்கிட்டு போயிட்டேன் அவங்க எல்லாம் குத்திட்டாங்கன்னு தெரிஞ்சப்பறம் நெஞ்செல்லாம் எரிஞ்சேடா தமிழ் தானே நெஞ்செல்லாம் விரிஞ்சே வலிக்கிட்டு வெளிக்கிட்டு போயிட்டேன் அதுக்கப்புறம் என்ன மன்னாருக்கு வந்து போய் மினிஸ்டரோட கதைக்கிறீங்களா அது அப்போ நான் சொல்லி போட்டேன் நான் வேறுமா நானே போய் பிச்சை எடுக்கணும் நான் பிச்சை எடுக்கிறேன் வேலையாக இருக்கிறேன் எனக்கு அதான் சொல்கிறேனே அப்போ இது ஒரு ச எங்களோட தமிழை எங்களோட தமிழ் இன்னத்தை காப்பாற்றுறன்றது சரியான கஷ்டம் அந்தால் போய் தன்ட பிள்ளை குட்டியல் பத்து பன்னெண்டு வயசு பிள்ளைங்க நெஞ்சில் மூன்று ஓட்டையும் பிள்ளை தக்கனையா அந்த காத்தோட காத்தா போனது உங்களை மாதிரி ஆக்கலால் தான்டா உங்களை மாதிரி ஒரு என்னென்னு சொல்கிறேன் சரியான கவலை இப்படி செய்யாதுங்கடா ஏனென்றால் மேபி நாளைக்கு நான் இருக்கலாம் நாளைக்கு நீங்கள் இருக்கலாம் ஹூ நோஸ் ஆனால் உண்மையாவே சரியான கவலையாக இருக்கு அலையா விருந்தாளியாக வாய்ந்த வைத்தியர் வந்து முகநூலையை பரப்பியது ஏன்டா ஏன் ஆர் அரை அலையா விருந்தாளியா போனது ஆ நான் அங்கே போனாலே அப்படியே கெஞ்சி கெஞ்சி கேட்டு நான் போவேன் இல்லடா அது பிறகு வந்து மினிஸ்டர் சொல்றாரு என்ன கண்டி அது ப்ரோக்ராம் முடிய அந்த பணாப்டிசாரோட வாய்ஸ் ரெக்கார்டிங் கேட்குறீங்க தானே இதால தான் ரெக்கார்டிங்கை போட வேண்டி வருது இது உங்களை மாதிரி ஆக்களால தான் அந்த மாதிரி ஆக்கள் இந்த எல்லா பிரச்சனையும் வழியால வருதை விட கிணக்கு இருக்கிறாசா ஃபோனுக்குள்ள கூகுள் கூகுள் ட்ரைவில் சொத்து சொத்தாக இருக்கு நான் இதோட விட்டுட்டு நிப்பாட்டிட்டு நான் இந்த பாட்டில் பொலிடிக்ஸை செய்தோண்டு போகிறேன் இப்போ நீங்கள் விளாங்கி கொள்ளுங்கோ நான் ராமநாதன் அர்ச்சுனா ராசா சரிதானே உங்களை மாதிரி ஐபிசி தமிழோ அல்லது வந்து இந்த அரவைக்காட்டு மீடியாவோ இல்லையடா நான் ராமநாதன் நடிச்சினா நான் ராமநாதன் காரணம் சட்டியான ஹவலையாக இருக்கடா நீங்கள் இப்படி என்ன எழுதுறான் உங்களோட தளத்தில் அழியா விருந்தாளியாக அழைக்கப்பட்ட வைத்தியர் இப்போ முன்னாள் பதில் வைத்தியர் டே பதினேழாம் தேதி காலம் மினிஸ்டர் வந்து சொல்லும் வரைக்கும் கையில் கடிதம் இல்லை ரெக்கார்டிங் பார்த்து நீங்கள் தானே இப்போ கூட சாவச்சேரியில இருந்து இந்த வெளியால் வர சொன்னதுக்குரிய எந்த கடிதமும் இந்த கையில தெரியல அதுக்கு பிறகு மடித்த முட்டாள்தனமான கடிதத்தில் எங்களோட டிரெக்டர் அதாவது என்னோட தந்தைக்கு நிகரானி சார் அப்பாக்கு நிகரான காலேஜ் ஆஃப் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஒன்று இருக்கு போய் தேர்டி பேர் அதுல செஷன்ஸ் முடிய ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது அப்போ கூட முழு போத்தல மட இந்த மூன்று வருஷம் என் கையில தான் தந்து சொல்றவங்களுக்கு நீயே எல்லாத்தையுமே பாமே நான் வந்து கொடுத்துட்டு மிச்ச போ ஒவ்வொரு போத்தில் போத்தில் கொண்டு எழுதி எழுதி கொடுக்குறேனாண்டா இது சார் பதினஞ்சு சிவாஸ்ரீகள் இருபத்தி ரெண்டு ரெட் லேவல் முடிஞ்சிருக்கு இந்தாங்கோ இந்தாங்கோ மிச்சம் இந்தாங்கோன்ட்டு சொல்லி கொண்டே கொடுக்குற ராமணா நச்சுனா போய் நீங்கள் இப்படி கிழிச்சி விதா இதான் இதுக்காண்டு தான் நான் அரசியலுக்கு சில பேர் சொல்லி நீ முதல் அரசியலுக்கு மாட்டேன்னு சொன்னே நீ வேந்த திடீரென்று அரசியலுக்கு ரங்கிடான்ண்டு அரசியலுக்குன்னு ரங்கக்கூடாது கூடாது போய் யூஎன் லெவலில் நின்று கிளிக்கணும்ட்டு ஆசையாக இருக்குது எனக்கு எப்போ திருந்த போகிறோம் சமூகம் யாழ்ப்பாண சமூகத்தை திருத்துறது முக்கியமாக இந்த ஊடகங்கள் இந்த கலைசட ஊடகங்கள் ஐபிசி தமிழ் மாதிரி ஒரு நான் நம் உங்களை நம்பி சாப்பிடாம ஒரு டயபெட்டி பேஷண்ட் ஆடாப்பா நீங்கள் கூப்பிட்ற நேரம் முழுக்க வந்து நான் இன்டர்வியூ கொடுத்து கொண்டிருக்கிறேன் நான் ஃபேமஸாக விட்றேன்னு நினைக்கிறீங்களா இல்லைடா நாளைக்கு நான் செத்தாலும் அந்த இந்த யூடியூப்ல டூ தௌசண்ட் வியூவில் இருந்தது அந்த ஒருத்தன் சொன்னா அடிச்சு அந்த ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வியூக்கு வந்துட்டு இதே கேபிட்டல் டிவி தான் நான் போ போட்டா பிறகு இங்கேயோ இருந்த இங்கேயோ வந்தது இப்போ கூட நான் நாளைக்கு செத்து போயிடுறேன்டா எனக்கு சந்தோஷம்டா சாய்க்கல நான் ஒரு டியூட்டிப்பை பார்த்து கேட்டேன் அண்ணா அவங்களுக்கு என்ன உதவி செய்யணும் வாரஹாசில் ஏதாவது உதவி செய்யணா நான் இந்த முருவண்டிக்குள்ளால் போவேக்குள்ள இவன் அது பாலைப்பழம் வித்து கொட்டிருந்தா அவனை அப்படி அலேக்கா தூக்கி கொண்டு போய் எங்கேயா ஸ்கூலுல விடுங்கன்னு சொல்லி ஸ்கூலில் விட்டு ஸ்கூலில் செயின் போட்டு கட்டி விடுங்கடா அவனை ஸ்கூல்லேயே சாப்பாடு கொடுத்து வேண்டாம் முதல்ல காய்ச்சி பிரயோசனம் இல்லை அரசியலுக்கும் வந்து என்னால் ஒரு ஒழுங்கான அரசியல்வாதியாக இருக்கணுமெண்ட்டு ஆசைப்பட்றோன்னா அப்போ அங்கேயும் வந்து ஒரே அடிபாடாகத்தான் இருக்கும் எனக்கு விலங்கியில் ஆனால் இப்படி ஒரு கட்ட ஊடகங்கள் ஐபிசி தமிழ் கழிவுகட்ட ஊடகங்கள் முக்கியமாக எங்களோடய அங்கதன் ஐயாண்ட யாழ் கெனவு பால் கொண்டு வந்து வச்சு அவர் இடைக்கில ஜென்ரேட்டர் கொண்டு இடைக்கல்ல ஜென்ரேட்டரை கொண்டு வந்து வச்சுருந்தா இப்போ சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணி இல்லைடா இருக்கணும் நான் அஞ்சாந்தேதி சிசேரியன் செக்ஷன் செய்கிறேன்னு சொல்லி நான் டிசைட் பண்ணி இப்போ சர்ஜிக்கல் தியேட்டர் க்ளீன் பண்ணி சாமான இன்றைக்கு அடுத்த மாதமும் ஆகுது இன்றைக்கு இருபத்தி அஞ்சு நாலாம் தேதி இருபத்தஞ்சாந்தேதி ஆகுது அப்போ இன்றைக்கு நான் போன பிறகு இருபது நாளில் நீங்கள் நான் வந்து இருபது நாளில் மூன்றாம் நாள் நாலாறு நாள் ஐசியு மாற்றினேன் அதாவது என் ஓபிடி எனக்கு இருபது நாளில்டா சொன்னி கொண்டுருந்தீங்களே தியேட்டர் என்ன ஜென்ரேட்டர் இல்லை ஜென்ரேட்டர் இல்லை அப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம் போய் இருக்கணும் சரி அதை ராசா மூண்டாம் மாடியில் கொண்டே வச்சுருக்குறான் செனம் குதிக்க முடியல சொன்னீங்க இப்போ மூண்டாம் மாடிலாம் அடை இருக்கு இப்போ குதிக்காதா செனம் அதான் சொல்கிறேனே இப்போ நான் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்து இந்த தமிழாக்களுக்கு செய்யணுமெண்ட்லாம் நான் அன்னைய மாதிரி காத்தோட காற்றா பூவ பண்ணி எனக்கு சந்தோஷம் அன்னைய மாதிரி இருப்பேன் யோசிக்காதீங்க நீங்கள் அன்னையென்ற கால் தூசுக்கு நான் வராது பட் அன்னையில நாற்பத்தி நாலாயிரத்துல ஒன்று நாற்பத்தி நாலாயிரம் வந்து உங்களை ந உங்களை மாதிரி ஒரு கழுசடையலுக்கு ஆண்டி அவங்கள் காத்தோட போய் ஒவ்வொரு வெடியும் விளைக கையிலையும் காலிலையும் நெஞ்சிலையும் கழுத்துலையும் தலை கிழலையும் ரவுண்ட்ஸ் உண்டு அடிக்கல அவன் அப்படியே சரியாக யோகிச்சு படுத்துருப்பான் இன்னைக்கா ஒரு நாளைக்கு எங்கள்ட தமிழ்நாட்டுக்கு விடிய வேறு உங்களை மாதிரி அறவே காடு ஒன்று ரெண்டு ஐபிசி தமிழ் மாதிரியான ஆக்கள் என்னோட ரெக்கார்டிங் இருக்கிறா சார் தாராளமாக போட்டால் இல்லைன்னு கிளியும் முக்கியமாக ஐபிசி தமிழுக்கும் கிளியும் அதில் நான் வேண்டாம் இதோட நிப்பாத்தி போட நான் என்று நியாயமான அரசியலுக்கு இல்லையே போய் நான் ஒரு நியாயமான அரசியல் அரசியல்வாதியாக இல்லாமல் நியாயமான ஒரு போராளியாக அரசியல் குட்டைகள் இருப்பேன் நினைக்கிறேன் சாகம்பரைக்கும் இருப்பேன் நீங்கள் என்ன செஞ்சாலும் சகம்பரைக்கும் இருப்பேன் எனக்கு விருப்பு வாக்கிலேயே நான் போவேன் நினைக்கிறேன் சில சிலவர் வந்து இது பிளான் பண்ணி இவர் வந்தவர் ரெண்டு நாளைக்கு வேலை நாளைக்கு விற விரவேலுக்கு போயிக்கலன்னு நீங்கள் பார்த்துட்டு ஜோசப்பி எல்லாடையும் பிளான் பண்ணி இப்படி உண்மையாகவே சரியான கவலை ஒரு அழியா விருந்தாளியாண்டு நீங்கள் எழுதுறதுக்கு முன்ன ஒரு அது ஒரு தனியாக ஒருத்தன் அடிபட்டு கொண்டு இருக்கேன் இன்றைக்கு கூட வீட்டில் தனியாக தான் படுத்துருக்கேன் இரவு போடுறாங்க எழுது நாளை விட்டு எழும்புற தெரியாது எந்த ஷூஸுக்குலையும் எந்த ஹார் சீட்லேயும் இருந்து வேறு உனக்கு தெரியுமா இந்த வேலி ஐபிசி தமிழ் இனி வாழ்க்கையில் எனக்கு எடுக்காதிங்கோ கதைக்கோன் பண்ணு இன்டர்வியூ கொடுக்காங்கோ இன்னொரு இன்னொரு கொமன் இது உண்டு வேறு யாராவது நடுநிலையான ஊடகம் சமூகம் மாதிரியான ஏதாவது நடுநிலையான சமூகம் எனக்கு அடுத்த தடத்தை என்ன செய்கிறீங்களோ தெரியாது யாராவது நடுநிலையான உடவியலாளர் யாராக இருந்தால் வைத்திய சத்யமூர்த்தியோ வைத்தியர் ரஜீவோ இவன் ரமேஷ் பத்ரனவோ பனாபட்டியசரோ யாரை கூப்பிட போகிறீர்கள் ஒரு பப்ளிக் டிபேட்டு கூப்பிடுவோ இவன் எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் புகழ்பூத்த பூத்த சாணக்கியன் சுமந்திரன் சிறீதரன் விக்னேஸ்வரன் யாரை கூப்பிட போற இறப்பு பப்ளிக் டிபேட் ஒன்றுக்கு போவோம் லைவ்வில் பப்ளிக் டிபேட் ஒன்று போவோம் இது வந்து அந்த கேபிட்டல் இந்த ப்ரோக்ராம் மாதிரி இருக்காது அது எனக்கு விழுந்த ஹுத்து யாழ் கினவு பால் எல்லாமே பாலாக போ ட்ரை பண்ணினவே சரி வரையில எல்லாரையுமே கூப்பிட்டு மற்ற பக்கம் இருத்துங்கோ உங்களுக்கு விரும்பின எல்லா ஊழல்வாதிகளும் அப்போ ஊழல்னு குற்றஞ்சாட்டி இப்போ இருபது நாள் ஆகுது இவங்க தங்களுக்கு சகல இதுகளையும் அடுத்து மறைச்சிருப்பாங்களோ இல்லையோ தங்கள்ட்ட எவிடன்ஸ் எல்லாம் சரியான ஒரு ஒழுங்கான நாடன்டாப்பு இப்போ ஊழல் குற்றச்சாட்டுப்பட்ட அடுத்த நாளே அவர் எல்லோரையும் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கணும் அப்படித்தானே என்னை கொண்டு மினிஸ்ட்ரிக்கு அடுத்து இப்போ எந்த ஒரிஜினல் ப்ரிலிமினரி இங்கோர் ரிப்போர்ட்டர் வழியை விட்டால் நான் சஹரி போயிருவேண்ட பயத்தில் பேராதினியைக்கு விட்டு அங்கே சிவனே இருந்திருந்த பேராதினியை சிவனே அண்டு இருந்த அர்ஜுன சருக்கு நீங்கள் இந்தியாவில் இருந்து எம்ஓ எம்மோவா நியமிக்கப்படுகிறீர்கள் டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டலில் பெறாதீங்க கடிதம் அடித்து எப்படா இந்த ஹெல்த் மினிஸ்டர் ஹெல்த் மினிஸ்ட்ரியே இப்படி என்றா மற்ற மினிஸ்டை ஜோதிச்சு பாருங்கோ உங்கள்கிட்ட கவர்மெண்ட்டை ஜோதிச்சு போயிருங்கோ இதுதான் ஸ்ரீலங்கா இதுக்குள்ளே தனியாக இருந்தால் அடுபடுறேன் கவர்னமாக எனக்கு கவலையாக இருக்குது போனால் போகுது ரவிராஜன் மாதிரி இல்லை எங்கள்கிட்ட நாற்பத்தி நாலாயிரம் தொண்டு மாதிரி அப்படி இல்லாட்டி அன்னேண்ட தூசு மாதிரி போனால் போகுது ஆனால் அந்த ஐபிசி தமிழ் எனக்கு நம்ம சும்மா ரெண்டமாக வீடியோ பார்த்து கொண்டு நான் ரெண்டமாக பார்த்து கொண்டுருக்கேக்கா எனக்கு சரி எனக்கு கவலையாக இருந்தேன் கணக்கு கிட்டாக்க அப்போ ரெக்கார்டிங்கல் தாராளமாக கிடக்கு போட்டு காட்டுறதுக்கு ஆனால் பரவாயில்லை இட்ஸ் ஓகே இதுலேயே போகட்டும் நாங்கள் எல்லாத்தையும் கொடுப்போம் எல்லாத்தையும் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுப்போம் கொடுத்தா கொடுக்க இடத்துல அந்த இன்டர் போகும் தானே இதுகள் ஐபிசி தமிழ் என்ற பேரில் பேரில் வாழ்க்கையில் எனக்கு நீங்கள் இனிமேல் கோல் எடுக்க வேண்டாம் ஆனால் இப்போ சொல்கிறேன் உங்களோட உங்களுடைய சார்பாக கொஞ்சம் பேருக்கு எழுதி கொண்டுருக்கிறீங்க தானே வைத்திய சத்தியமூர்த்தி கொஞ்சம் பேருக்கு அவைய புகழ்பாடு பாடு எழுதி கொண்டிருக்கிறீங்கள் தானே அவேகிட்ட கேளுங்கோ அவகிட்ட கொம்மை ஃபோன் நம்பர் ஏழுமன்றால் ஃபேஸ்புக்கில் போட சொல்லி அவேட்ட கேளுங்கோ அவையோட அவையோட பேங்க் நம்பர் அக்கௌண்ட் நம்பர் ஏழுமெண்டால் ஃபேஸ்புக்கில் போட சொல்லி பரவாயில்லை ஆனால் இந்த ரெண்டமாக இந்த வீடியோ பார்த்து கொண்டு கேட்க நான் சரியான ஹவலியாக இருந்தது ஒவ்வொரு மீடியாவும் கேட்க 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 சாப்பிடாம மெட்ஃபார்மின் போடாமல் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து தர இது நீங்க இன்னையும் பாவிச்சு ஃபேமஸ் ஆகிக்கொண்டு அந்த காசுலையும் கொஞ்சம் எடுத்து கொண்டு அதுலேயும் போய் நாலு நாலு மோல்டிவ்ஸில் போய் நல்லா தண்ணியும் அடிச்சு உருள்ற இடத்துல உருண்டு இடத்துல பிறண்டு வந்து திருப்பி இவங்கள மாதிரி ஆக்களை வச்சு வீடியோக்களை எடுத்து வச்சுக்கொண்டு எனக்கு தெரியலப்பன் யாழ்ப்பாண சமூகம் எங்க போகுன்னு எனக்கு தெரியாது மாத்தேலு ஒரு ஆசை கொண்டு இருந்தது அடுத்த முறை தேர்தலில் நான் ஒரு பத்து பேரோட வந்து நிற்பேன் அந்த பத்து பேருக்கு நீங்க வாக்கு போட்டு அனுப்பிவிங்களா இருந்தால் கூட்டோட துளைப்பான் இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு கேவலங்கட்ட இருந்து ஊழல்வாதிகளில் இருந்து ஊழல் செய்த அரசியல்வாதியிலிருந்து நான் இருக்கிறேன் நாங்கள் நான் ஒரு பத்து பேரோட வருவேனா அந்த பத்து பேரும் எனக்காண்டி உயிர் கொடுக்குறாகிறோன்னா தான் இருப்பான் நாங்கள் அப்படி ஒரு பத்து பேரை தேடி பிடிப்போம் அடுத்த அரசியல் இதுக்கு இந்த முறையும் நாங்கள் எங்கட வடிவாக பாவிப்போம் அது சொல்கிறது பிரெயின் என்று சில தவக்கியலுக்கு தெரியாது மண்டபளம் மண்டன் பிரெயின் பவர்ண்டி தெரியாண்டு பாப்போம் சரியான கவலையாக இருக்குது ஐபிசி தமிழ் நீங்கள் அந்த அழைப்பு என்ன அதை நீங்கள் போட்ட விஷயம் திருப்ப முருகா போடுறேன் நில்லுங்க பாருங்க அப்போ தான் நாக்களுக்கு தெரியும் நீங்கள் என்னதை அதை போட்டிருக்கீங்க நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் இப்போ நான் பராமரிப்பட்டு சேர்ந்த ரெக்கார்டிங் போட்டேன் நானே நியமனம் பெற்று கடமை ிருக்கும் அதிகாரியே வைத்தியசாலையின் தற்போதைய பதில் வைத்திய அத்தியட்சகர் சுகாதர சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்ரட இதன் மறுத்து தொடர்ந்து அங்கேயே அமர்ள்ளார் இதன்பது கூட்ட நிறைவில் அங்கு சுகாதார அமைச்சருடன் பேசும் முற்பட்ட வேளையில் அமைச்சர் குழப்பத்தில் ஈடுபட்டிருந்தார் இதேவேளை அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆளுநர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்ற கலந்துரையாடலில் அனாமதியமாக குறித்த நபர் பங்கேற்றமை

அவன் காய்ச்சலா ஜோதி இருப்பாங்கடா அது அவங்கள சிரிப்பிடுவான் சொல்லுங்கடா உங்களை மாதிரி ஆக்களுக்கான தான் சாய்கிறாங்க உண்டு ஆ பரவாயில்ல செத்து போனாங்க அவங்க நல்லா ஆளும் செத்துட்டாங்களா அது என்னதான் சொல்கிறது இந்த க கடவுளாக போக வேண்டியவங்களெல்லாம் எப்பயோ செத்து போயிட்டாங்க உங்களை மாதிரி ஒரு கொஞ்சம்தான் வெளிநாட்டில் அர்ச்சுனா கோயிலட்டை புறம் என்று ஐம்பது ஜூ ரோஸ் சேர்க்குது என்று வேள்விப்பட்டன சரி உங்களை என்ன நம்பினான்ற அங்கே திருப்பி சமூகம் மாற்ற வேண்டு வந்திருக்கிறேன் என்றால் எனக்கு சிரிப்பளாக அடிக்கோடும் பரவாயில்ல போய்ட்டு கணக்கு சிறப்பு இருக்குது நான் எடுத்து அடித்துக்கொள்கிறேன் ஐபிசி தமிழ் மாதிரியான ஒரு துரோக செயலான ஊடகத்தோடு இனிமேல் எனக்கு எந்த தொடர்பும் இருக்காது நான் சம்பந்தமாக வெளியிடுகின்ற எந்த நியூஸுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை சொல்லிக்கொண்டு ஒரு டூ மினிட்ஸாக வீடியோ இருக்கோம் முன்னாச்சுன்னா நான் அது கூட்டிட்டுது தேங்க்யூ ஸோ மச் மீண்டும் சந்திப்போம் பெரும்பாலும் நாளைக்கு அல்லது நாலாண்டுக்கு ஜாழ்ப்பாணத்தில் சந்திப்போம் அது வரைக்கும் இன்றைக்கு நீங்கள் கடி எழுதி கடிதம் பார்த்துகள் தானே நான் தானே எம்எஸ் டெம்பரியாக தான் கடிதம் அடிச்சிருக்கிறேன் இதுக்கு மீனிங் நான் சொல்கிறேன்டா எனக்கு ஒன்றும் செய்யலாது சரி அவை அடிச்சிருக்க கடிதம் வந்து நீதிமன்ற பண்ணி போகணும் அப்படி என்றால் அதாவது வந்து அந்த கடிதத்திலே எழுதி கிடக்கு க்ளியராக இப்போ எனக்கு திருப்பி அடிச்ச ரெண்டாவது கடிதத்திலே எழுதிய கிடக்கு தாங்களே வந்து இன்டர்வியூ முடியும் வரைக்கும் டெம்பரரியாக வந்து பேராதனையில் விட்டுருக்க வந்து அதுக்கு இல்லை ஒவ்வொரு கையும் கோல் பண்ணி பேராதனையில் இப்போ இந்த ஜூனிட்டில் நிற்கிறாருன்னு கேட்டு சொல்லுவோம் நான் போய் பேராதனை இருக்கேன் எனக்கு இந்த ஜூனிட் ம் சரி பரவாயில்ல ஓகே தேங்க்யூ ஸோ மச் இப்போ கூட பேராஜனியில் ஒரு டிப் டெபியூட டிரெக்டர் ஆடுக்க டாக்டர் நவன் சொல்லி அவரும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் அவரும் என்னங்கரேட்டுக்கு போயில விஷயம் தெரியாட்டு தெரிய ஆண்டு போட்டு பேசணும் இப்போ இன்ஜினியரிங் சம்மந்தமாக உண்டு காய்ச்சி ஒரு குளம் அப்படி போடுறது ஒரு பீம் அப்படி போடுறது எவ்வளோ வெயிட் என்று கேட்டால் நான் தெரியாத மாதிரி இருந்துருவேன் ஒரு லோயர் சம்மந்தமாக கதைச்சி அந்த அந்த செக்ஷனில் போடுவேன் இந்த செக்ஷனில் போட இவன் நான் எல்எல்பி எல்எல்எம் சே இருக்கேன் அப்போ நான் தெரியாமல் அது மாதிரி எம்பிபிஎஸ் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் தமிழ் விஷயங்கள்ல மீடியாக்கள் கதைக்கக்கூடாது ஆனே இருப்போம் நீங்கள் இப்படி தான் அந்த போராட்டத்தை பற்றி கதைச்சு நீங்கள் ம் சரி பரவாயில்லை எனக்கு அந்த அழையா விருந்தாளியாக அழைக்கப்பட்ட முன்னாள் பதில் வைத்தியச்சவர் என்று சொன்னால் தான் கவலையாக இருந்தது பதினேழாம் தேதி என்னோட கோல் பண்ணும் வரைக்கும் பனாப்டிய சேட்டை நான் சொல்கிற வீடியோ பார்த்துக்கா அதை எனக்கு என்ன கடிதம் வரை சிங்கடத்தில் கடிதம் வச்சு பற்றி உங்க இப்போ கூட என்ன அங்கேருந்து ரிவேர்ட் பண்ணது கூட இங்கிலீஷ் கடிதமே எனக்கு தெரியல இட்ஸ் ஓகே ஏற்கனவே சும்மா இருக்கிற அர்ஜுனத்தில் எட்டினசருக்கு வந்து இப்போ வீடியோ அடித்து நீங்கள் இந்தியாவில் இருந்து எம்எஸ் எமௌண்ட் அடிச்சு ஆக்கல் தான்டா அதுக்கு நான் கொடுத்துருக்கேன் இது பரவாயில்ல தேங்க்யூ இப்படியான மீடியாக்களையும் அடையாளம் காட்டணுமன்றது தான் ஆசை தேங்க்யூ ஸோ மச் வீல் மீட் அ நாங்கள் திருப்பியும் சந்திப்போம் ஆனால் நான் சாகும் வரைக்கும் தமிழனுக்காண்டியே இருந்து சாவேன் சேலஞ்ச் பண்ணுறேன்டேன்னு ஒரு இருபது வருஷம் உயிரோடு இருந்து சேலஞ்ச் பண்ணி கொள்ளுங்கோ தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அச்சுனா வெறும் சொல்ல விரும்பல